ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எங்க வீட்டு கிருஷ்ணர் ரெடி ஆயிட்டே இருக்காரு. உங்க வீட்டுல இருக்க கிருஷ்ணர் ராதையெல்லாம் ரெடி ஆனாங்களா? எப்படி எப்படி ரெடி பண்ணீங்க? உங்க வீட்டுல கிருஷ்ண ஜெயந்திலாம் எப்படி போச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா.
எங்க வீட்டு கிருஷ்ணர் இதுக்கப்புறம் தான் ரெடி பண்ண போறோம்.
ஆமா. வரவே மாட்றாரு ரெடி ஆகுறதுக்கு அவரு.
அவருக்கு ஆக்சுவலா இந்த ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கு போல, குத்தல அது ஒரு மாதிரி வளவலன்னு இருக்கா.
குத்துது போல அவரு. ஆ, ஆ.
காலடி சாமி அன்னைக்கு கா ஸ்கூலுக்கு போறதுக்கே இதை போட்டுட்டு எனக்கு போக முடியல, ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னா.
ஆமா, ஆமா, ஆமா.
இது வந்து ரொம்ப வளவலன்னு இருக்கா, வேற கிடைக்க மாட்டேங்குது.
காட்டன் காட்டன்ல கிடைச்சா நல்லாயிருக்கும். காட்டன்ல கிடைக்க மாட்டுது.
கிடைக்கல, காட்டன்ல கிடைக்கல. ஒருவேளை நம்ம ஏரியால இல்லை, வேற எங்கேயாவது இருந்து இருக்கான்னு தெரியல.
ஏன்னா எல்லாரும் இதான் போடுறாங்க ஸ்கூல்ல கூட அன்னைக்கு பார்த்தேனே.
இந்த ஏரியால இதுதாங்க கிடைச்சது. சரி, இந்த ஒரு நாளைக்காக எதுக்கு இன்னொன்று வாங்கணும், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஏன்னா ஸ்கூலுக்கு இன்னைக்கு இதுதான் கிடைச்சது எங்களுக்கு. சரி, நீ இதே இன்னைக்கு ஒரு நாள் போட்டுட்டு அடுத்த வருஷம் வேற ஏதாவது நல்லா வாங்கிக்கலாம், சிட்டி உள்ள போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு.
ஆமா. சரி.
இன்னைக்கு வந்து இதை போடணும்னா நான் எதுக்கு நான் இதை போட சொல்றேன்னு ஒரே அழுகை. இங்க பாரு, உன்னை பத்தி தான்
எல்லாம் கேட்குறாங்க பாரு. என்ன பண்ற? எலும்பு தான் தெரியுதுடா டேய். ம்.
இந்த ட்ரெஸ் போட்டுக்கோ. அதுவும் அம்பரீஷுக்கு வந்து இங்கெல்லாம் பொட்டு வைக்கக்கூடாதான், இங்கே பொட்டு வைக்கக்கூடாதான், எதுவும் பண்ணக்கூடாதான், ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டு விட்டா அது எப்படி நல்லா இருக்கும் சொல்லுங்க.
ஆமா.
ஆஹ் இங்கெல்லாம் பொட்டு வச்சாதான் நீ கிருஷ்ணர் மாதிரி இருப்ப. சளி ரெண்டு பேருக்குமே வந்து கோல்டு.
அதுபோல்
அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மூணு நாளாவே இருமல், சளி, கோல்டு. எனக்கு இப்போ வந்து நேத்துல இருந்தே ஒரே கோல்டுங்க, தலைவலி. கோல்டுனா வந்து எனக்கு பயங்கர தலைவலி. காலையில இருந்து
மாத்திரை போட்டு மதியம் தூங்கிட்டாங்க கொஞ்ச நேரம். அதான் லேட் இன்னைக்கு.
காலையிலே தூங்கி எந்திரிக்கும் போதே பயங்கர தலைவலி. காலையில சா மாத்திரை போட்டுட்டு தூங்கிட்டேன். எனக்கு என்னமோ தெரிலங்க, வந்து வருஷத்துல நமக்கு முதல் பண்டிகையே வந்து கிருஷ்ண ஜெயந்திலேருந்து தான் நமக்கு ஆரம்பிக்குமே ஹிந்துஸ்க்கு.
ஆமா.
மொதல் பண்டிகையே இன்னைக்கு வந்து சொதப்பலா போயிட்டு இருக்கு. ரொம்ப அப்படியே ஸ்லோவா இருக்கேன், ஒரு ஆக்டிவ்னஸே இல்லாம இருக்கு.
ஆமா. இன்னும் இதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் செய்யணும். பட்டு பட்டு முடிக்கணும்.
இருந்தாலும் நம்ம நம்ம வீட்டுல இன்னும் கிருஷ்ணரே எப்பவுமே எங்க வீட்டுல வந்து பரபரப்பா இருக்கும்.
இன்னும் கிருஷ்ணரே கீழே இறக்கல மேலேருந்து.
கிருஷ்ண ஜெயந்தினா ஒரு நாலு மணிக்கு நல்லா நாங்கள் ரெடியாகி சாமிக்கே வச்சிருவோம்.
மணி ஆறாகுது
ஆனா மணி ஆறே கால் ஆகுது, இப்பதான் ரொம்ப ஸ்லோவா இருக்கு.
இன்னைக்கு.
பால் கொழுக்கட்டெல்லாம் பண்ணலாம் நல்லா போன வருஷமே சொன்னேன், இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வீட்டில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. பால் கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்னு பிளான் வச்சிருந்தேன். ஆனால் வந்து உடம்பு முடியலைங்க, ரொம்ப ஒரு மாதிரி. இவன் வந்து என்கிட்ட கோல்டு கொடுத்துட்டான்.
ஆ
நைட்டு தூங்குறப்போ இவன்கிட்ட இருந்து எனக்கு கோல்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன கொண்டு
ஆனால் அம்பரீஷ்க்கு பயங்கர இருமல். அவன் வந்து சாக்லேட் சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வர வச்சுக்கிட்டான். நான் எதுவுமே சாப்பிடாம எனக்கு ஏன் வந்ததுன்னு தெரில. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் நாங்கள் போயிட்டு கேசரி மட்டும் தான் பண்ணேன் நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு.
கிருஷ்ணர்.
மற்றதெல்லாம் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆமா.
கேசரி மட்டும் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தான் நாங்கள் பொம்மையை கிருஷ்ணரையே இறக்கணும். கிருஷ்ணரை இறக்கி இதுக்கப்புறம் தான் நான் எல்லாத்தையும் பண்ணணும்.
ஆமா. கிருஷ்ணர் மேலே தூங்கிட்டு இருக்காரு.
இந்த வருஷம் எல்லாம்
அப்புறம் தான் தொடச்சி க்ளீன் பண்ணணும்.
என்ன
சரி சரி, இந்த வருஷம் எல்லாமே லேட்டுங்க. சரி அப்படியே வாங்க. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி நம்ம வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்றதெல்லாம் இந்த வீடியோவில் அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்ம சேனலை யாராவது புது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி வீடியோக்குள்ளே வந்துட்டோம்.
போலாம். ஆமாம்
சரி, இந்த சாரீ நல்லா இருக்கா சொல்லுங்கள். ஜஸ்ட் ஒரு ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் நினைக்கிறேன். ரொம்ப பழைய, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கின சாரீஸ் இதெல்லாம்.
ஆமாம், கேட்டுருவாதீங்க கமெண்ட்ல எங்கக்கா வாங்கினீங்கன்னு. கண்டிப்பாக கடைக்கு பேர் ஞாபகமே இருக்காது.
ஆமாங்க, எல்லாமே ஆன்லைன்ல வாங்க முடியுமாங்க? எல்லாரும் லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்கன்னா லிங்க் எப்படிங்க கொடுப்போம்?
எந்த கடை ஏதாவது கடையில் ஆமாம் ஞாபகம் இருக்க மாட்டேது அவங்களுக்கு.
கடையில வாங்குறதெல்லாம் லிங்க் கொடுக்க முடியாது. ஆன்லைன்ல வாங்குறதுனா நானே கரெக்டா கமெண்ட் பண்ணிடுவேன்.
ஆமாம் ஆமாம், சில பேர் கேட்குறீங்களா ரீப்ளே பண்ண முடியாமல் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
கடையில வாங்குறதெல்லாம் எப்படிங்க லிங்க் கொடுக்க முடியும்? இதெல்லாம் ஓல்டு ஓல்டுங்க. ப ரொம்ப முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் முன்னாடி தைச்சது. ஆனால் நான் இன்னும் வியர் பண்ணவே இல்லை.
நாங்கள் ரீப்ளே பண்ணலன்னு எங்களை தப்பாக நினைக்காதீங்க. எங்களுக்கு ஞாபகம் இருக்காது அது, அதனால ரீப்ளே பண்ணிக்க மாட்டோம் அந்த மெசேஜுக்கெலாம்.
ஆமா, இல்ல நான் பார்ப்பேங்க.
தப்பாக நினச்சிக்காதீங்க யாரும்.
ஆனா லிங்க் கேக்குறீங்களே, லிங்க்குக்கு எங்கெங்க போவேன்?
ஆமாம், எந்த கடை பேர் கூட ஞாபகம் இருக்க மாட்டேது சம்டைம்ஸு.
ஏதாவது கடையில சின்ன சின்ன கடையில வாங்கியிருப்போம். ஞாபகம் இருந்தா கூட எனக்கு சின்ன சின்ன கடையில வாங்கியிருப்போம். அதெல்லாம் மறந்து பழைய சாரீங்க, புதுசுலாம் எதுவுமே கிடையாது.
ஆமாம்,
இதெல்லாம் இந்த பிளவுஸ் எல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்க எவ்வளோ டைட்டா இருக்கு பாருங்க. நான் ஒல்லியா இருக்கும்போது வாங்க ஸ்டிச் பண்ணது எல்லாமே இப்போ அப்படியே இழுத்து பிடிச்சிருக்கு. அப்படியே எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடும் அந்த அளவுக்கு இருக்கு. விளக்கு எதுவும் ஏத்தல. இது என்ன பண்றீங்க
மாலை மாலை கிருஷ்ணருக்கு அழகுபடுத்தணும்ல அவர் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கணும் அவருக்கு. மாலை வாங்கிட்டு வந்திருக்கு அவருக்கு. இந்த மாலையை இந்த மாலையை அவருக்கு என் இரு கைகளால் ஆனந்தமாய் செலுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி.
கிருஷ்ணா? ஆ சூப்பர்.
சூப்பர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ட்ரெஸ்ஸை பாருங்க அவருக்கு. என்ன பிடிச்சி ஏய் இங்கே வேறு இங்கே ம் அம்பரீஷ் சூப்பர் ரெடி ஆகிட்டாரு.
வெக்கப்படுறாரு ரொம்ப.
ஆ
ஏன்பா அப்படிதான்? இன்னும் கொஞ்ச நாள் தான் சின்ன பிள்ளைல தான் அதெல்லாம் போட முடியும். பெருசாயிட்டா போட முடியாது.
அப்புறம்லாம் போட முடியாது. ம் ம்
அப்புறம்லாம் நீ ஆசைப்பட்டா கூட போட முடியாது. அதனால இப்பயே போட்டுருணும் என்ன?
உன் சைஸுக்கு ட்ரெஸ்ஸு கூட கிடைக்காது அப்புறம்.
அப்புறம் வெறும் வேட்டி போட்டு தான் கட்டிக்கணும்.
ஆமாம், இங்கே பார் இங்கே பார் ரெடி பார்.
அவனுக்கு இந்த பொட்டுலாம் வச்சு அலங்காரம் பண்றது இந்த மாதிரிலாம் பண்றதெல்லாம் வந்து கேர்ள் மாதிரி இருக்குன்னு அசிங்கப்படுறான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
காட்டு கேர்ள். இதே நீ கேர்ள் பேபியா இருந்தா எனக்கு இதெல்லாம் போடுன்னு சொல்லி அடி அழுதுருப்ப. இதெல்லாம் எனக்கு போட மாட்டீங்களே அப்படின்னு அழுதுருப்ப.
ஆமாம்,
போடக்கூடாதுன்னு அழுவுறேன். ஆ
அம்பரீஷ்க்கு பொட்டு வைக்கிறாங்க. கிருஷ்ணர் வந்துனே இருக்கிறார் எங்கள் வீட்டில்.
இரு இரு, அங்க பாரு அங்க பாரு, டாடி பாரு டாடி பாரு.
ஏய் கோகுல கிருஷ்ணா கோகுல கிருஷ்ணா. ஆட்டோ தான் அம்பரீஷ்மா முடிச்சிட்டாங்களாம்மா?
சூப்பர்.
இங்கே காட்டு இங்கே காட்டு. ஏய் சூப்பர். இங்கே பாரு, நல்லா நில்லு, நல்லா நில்லு.
இரு, கண்ணுக்கிட்ட போட்டு வச்சிருவான் இரு.
திரும்ப திரும்ப அம்பரீஷ்.
கொஞ்சம் எல்லாத்துலேயும்
கொஞ்சம் ரொம்ப முக்கியமானது கிருஷ்ணருக்கு என்னெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அதர்சம், அப்புறம் சீடை சீடை வெள்ளை சீடை, பொரி உருண்டை,
இது என்னது? இது கமர்கட்டா சீடை, வெள்ளை சீடை. இது வெள்ளை சீடை. அப்புறம் பொரி உருண்டை. அப்புறம் இது வந்து கார சீடை, இது வந்து ஸ்வீட் சீடை. அப்புறம் இது வந்து இது வந்து சக்கரை சீடை, இது வந்து வெள்ளை சீடை.
ஸ்வீட் சீடை, அப்புறம் பொரி, ரவை லட்டு, சோமாசு, அவல்.
பொரி, அவல், ரவா லட்டு. நான் கேசரி கேசரி பண்ணியிருக்கேன்.
டைம் ஆகிட்டு இருக்கு. பட்டு ரெடி பண்ணி கிருஷ்ணரை தூங்கிட போகிறாரு. கிருஷ்ணர் சீக்கிரம் அவருக்கு அவர் சந்தோஷப்பட்டு தூங்க வைக்கணும்.
ஆமா, கிருஷ்ண ஜெயந்தி வந்துட்டாலே அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, கார்த்திகை தீபம், தீபாவளி, பொங்கல், அப்படியே லைனா வந்துட்டே இருக்கும்.
சரி, பற்றி ஆயுத பூஜை வரும், தீபாவளி எல்லாம் வரும், எல்லாம்.
ஜாலி தான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே ஒரே பண்டிகை தான் ஹிந்துஸ்க்குலாம் இதுக்கப்புறம்.
ஆ என்னடா தீபாவளி துப்பாக்கியா?
ம் போதும்ல. இது என்னது?
தீபாவளி வரும்போது வாங்கி தரேன்.
இது வேண்டாம் சரி.
சரி,
இதுதான் நான் பண்ண கேசரி.
ஆமாம்,
கேசரி வந்து எனக்கு வந்து இந்த உதிரி உதிரியா கோவில்ல தர மாதிரி பண்ணா பிடிக்கும். இவருக்கு வந்து கொழ கொழன்னு பண்ணா பிடிக்கும். என்ன பண்றது? சரி, அவருக்காக தானே, அவருக்கு தான் கேசரி பிடிக்கும். இந்த வீட்டு பெரிய கிருஷ்ணருக்காக தான் கேசரியே பண்ணேன் ஆக்சுவலா இன்னைக்கு. அந்த கிருஷ்ணருக்கு சொல்லி இந்த கிருஷ்ணர் தான் சாப்பிட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கொழ கொழன்னு பண்ணிட்டேன் கேசரி.
சரி,
கேசரி ரெசிபி வந்து நம்ம ஏற்கனவே நம்ம இன்ஸ்டால ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கோம். அதனால இதை மறுபடியும் நம்ம வீடியோ எடுத்தா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக வீடியோவே எடுக்கல.
ஆமாம்
கேசரி ரெசிபி யாருக்காவது வேணும்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் நம்ம ஷார்ட்ஸ்லாம் இருக்கு, போய் பாருங்க.
ஆமாம்,
சரி, ஓகே, வாங்க சாமிக்கு வைக்கலாம்.
சரி, அவருக்கு எல்லாமே வச்சாச்சு.
கொஞ்சம் தள்ளுங்க, இருங்க. இன்னும் நான் ஃபுல்லாக கிருஷ்ணர் வந்து வெண்ணெயை தான் திருடி சாப்பிடுவாரு.
ஆமாம்
அதனாலதான் அவர் பேர் வந்து மாய கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருடி சாப்பிட்டாரு.
ஆமாம்,
ஆஹ் அதனால அவருக்கு வந்து மெயினா வந்து வெண்ணெய், பட்டர் பட்டர் தான் வைக்கணும். பட்டரை ஃபர்ஸ்ட் கொஞ்சமா வாயில வச்சுக்கலாம்.
அவருக்கு அதான் பிடிக்கும்.
சாப்பிடுங்க.
உங்கள் நாள் இன்னைக்கு உங்கள் பிறந்த நாள். ம்,
சரி, அவ்வளோதான்.
உங்கள் பிறந்த நாள் தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
கொஞ்சமா இதுல வச்சுக்கலாம்.
கிருஷ்ணர் பிறந்த நாள் தானே ஆக்சுவலி.
ம் கிருஷ்ணர் சூப்பரா டெக்கரேட் பண்ணிட்டோங்க. இங்க பார், ஏதோ எனக்கு தெரிஞ்சது பண்ணியிருக்கேன்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது ஒரு பதினோரு ஐட்டம் வந்துருச்சு. பதினோரு ஐட்டம்ஸ் வைக்கணும்.
ஆ
ஆக்சுவலாக பதினொன்று வந்துருச்சு. நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து கனெக்ட் பண்ணால் ஒரு பதினொன்று வந்துடும். எல்லாத்தையும் அழகாக வச்சுட்டு கிருஷ்ண கிருஷ்ணருக்கு வந்து மெயினாக பால், தயிர், வெண்ணெய் இதுதான் முக்கியம். இந்த பக்கம் பால், இந்த பக்கம் தயிர், வெண்ணெய் எல்லாமே வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம சாமி விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியதான்.
சரி, சாமி கும்பிடலாம்.
எங்கள் கிருஷ்ணரும் ரெடி ஆயிட்டாரு, இந்த கிருஷ்ணரும் ரெடி ஆயிட்டாரு,
அவர் ரெடி ஆகிட்டு ஒரே டிவியில் இருக்கார் அவர். ம், ஆமாம், விளக்காத ஏழாயிடுச்சு,
இந்த கிருஷ்ணரும் ரெடி ஆயிட்டாரு. அவ்வளோதான். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டுங்க. எப்பவுமே சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே நாங்கள் படைச்சிருவோம். இன்னைக்கு செவன் ஓ கிளாக், செவனா செவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சுங்க.
செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கிருஷ்ணா கிருஷ்ணா போதும் வாங்க கிருஷ்ணா.
கிருஷ்ணா வாங்க.
பாவம் குழந்தை ஆக்டிவா இருப்பாங்க இந்நேரம்.
ஆமா அவருக்கு ஆமா கோல்டு, உடம்பு சரியில்லை,
கோல்டுனால ஒரு மாதிரியாவே இருக்கான். அவனையும் ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. அவ்வளவுதான். அவனுக்கு வந்து ட்ரெஸ்ஸை இப்போ சீக்கிரமா கழட்டுங்கன்னு ரொம்ப டார்ச்சர் பண்றாச்சு.
மாத்தணும்.
அதனால நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
சுழு சுழுன்னு இருக்கான் ஒரு மாதிரி குத்துதான்.
இது ஒரு குட்டி விளாக் தாங்க. எனக்காக பெருசா வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டு பண்ண முடியல. இது ஒரு சின்ன விளாக் தான், கிருஷ்ண ஜெயந்தி celebration. அவ்வளவுதான். நம்ம வீட்டுல சூப்பரா செலிப்ரேட் பண்ணியாச்சு. எங்க வீட்டுலலாம் சின்ன வயசுலலாம் இதெல்லாம் பண்ணதே கிடையாது.
இப்பெல்லாம்
இப்ப வந்து எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம் எல்லா வீட்லயுமே. இப்ப வந்து அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் ட்ரெஸ் போடுறதெல்லாம் கிடையாது, அப்பெல்லாம் கிடையாது. இப்ப வந்து குழந்தைங்களுக்காகவே நம்ம கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் ஓகேங்க. இவ்வளோலாம் வாங்கி வச்சு சில பேராலெல்லாம் பண்ண முடியாது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, வெறும் ஒரு பால், தயிர், வெண்ணெய் இது மட்டும் இருந்தாலே போதுங்க. கிருஷ்ணருக்கு இதை மட்டும் வச்சு நீங்க கிருஷ்ணர் வந்து மனசார வேண்டிங்கனாலே போதும், கிருஷ்ணர் உங்களுக்கு வந்துருவாரு. ஆஹ் உங்க வீடு தேடி வருவாரு. சரி, எல்லார் வீட்டுக்கும் வருவாரு.
கிருஷ்ணர் எல்லார் வீட்டுக்கும் வருவார். நீங்க அது கூட வைக்கலனாலும் போதும், அவர் மனசார நினைச்சீங்கன்னா வருவார், வருவார்.
மனசார நினைச்சாலே போதுங்க. இவ்வளோலாம் வச்சுலாம் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது.
ஆமா, சாமின்றது எல்லாருக்கும் பொதுவானது தானே.
ஆஹ் சில பேருக்கு ஆமா ஒரு ஜஸ்ட் நம்ம மனசார நினைச்சாலே போதுங்க. மனசுதான், மனசு சுத்தமா இருந்தா போதும், எல்லாருக்கும் எல்லாமே நடக்கும்.
ஆமா, எல்லாமே நடக்கும்.
காசு பணம்லாம் அடுத்ததுதான். நல்ல மனசு இருந்தாலே போதும்.
ஆமா ஆமா.
அவ்வளவுதான் இந்த வீடியோல. நாங்க இன்னைக்கே காலி பண்ணிடுவோம். ஏன்னா கிருஷ்ணர் வீட்டுல இருக்கும்போது நம்ம சுத்தபத்தமா இருக்கணும் இல்லைங்களா? நம்ம வீட்டுலலாம் நான்வெஜ் சைடு செய்வோம். இவரெல்லாம் நான்வெஜ்ஜே இல்லாம அட்லீஸ்ட் முட்டை கூட இல்லாம இருக்க மாட்டார். அதனால நம்ம கிருஷ்ணரை வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும். அதனால இந்த இன்னைக்கே வந்து எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணிட்டு கிருஷ்ணரை தூக்கி மறுபடியும் ப பரணையிலே வச்சிடணும்.
அவர் தூங்குவாருங்க,
ஆமா, அவர் தூங்குவார். இதோட அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்கு தான் அவர் வந்து இறங்கி வருவார் நம்ம வீட்டுக்கு.
அவர் எழுப்பார். ஆமாம்,
ஆஹ் ஓகேங்க, அவ்வளவுதான். நம்ம வீடியோ முடிச்சிடலாமா?
நிச்சயம்.
ம் கிருஷ்ணரும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு.
ஆமாம், கிருஷ்ணர் சொல்லுவார். ஆனால் டயர்டாக இருந்தாலும் சொல்லுவார். சொல்லுப்பா.
சரி, நாங்க வந்து செல்ஃபில வரோங்க, மூணு பேரும் வரோம்.
ஆமாம். ம் ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி.
தூக்கிக்கு வா அம்பரீஷ, தூக்கிக்கு வா.
ஆ, தூக்க தூக்கம் வேண்டாம், அப்படியே சொல்லுவானே அம்பரீஷ். சரிதான் அப்பா.
அப்பா.
ஆ
சரி, நீ அவரு கொஞ்சம் டயர்டா இருக்காரு.
ஆமாம்,
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லிட்டு போயிடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஆ
பெல் ஐகானையும் தட்டி
மறக்காம
தட்டி விட்டுருங்க.
விட்டுருங்க.
என்னோட கிருஷ்ணா, இந்த கிருஷ்ணா எப்படி இருக்கும் கமெண்ட் பண்ணிடுங்க.
வேற வேற வீடியோ பார்க்கலாம்.
ஆமாம்,
பாய்.
ஓகேங்க, வேற ஒரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்ணலாம்.
பாய்
அது வரைக்கும் அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். பாய்.
பாய்.
பாய் பார்க்கலாம். பாய்.